இருப்பதால் நாம வந்து ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ. ஆ.
நல்லா தெளிவாக பார்க்கணும்.
ஆ.
எங்களுடைய பயிற்சி ஐந்துன்னு சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஆ.
வாக்கு மௌனம், காணாக்கண் பயிற்சி, யோக நித்திரை, மனோமௌனம், பிரம்ம நிஷ்டை.
சரிங்க. சரி. ஆ. ஆ.
இந்த ஐந்து பயிற்சிக்கு நீங்க தொடர்ந்து செய்து வந்தால் இறைவனை அடையக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும் என்று கூறி, அமரகவி சித்தேஸ்வரர் இவர் புதுக்கோட்டையில் பிறந்தவர்.
ஆ. சரிங்க. சரிங்க. ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பிரம்ம சமாதி அடைந்தவர்.
ஆ. ஆ.
திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலாண்டில் பெரிய தெரு என்று சொல்லிய வீட்டில் குடியிருந்தவர்.
ஆ. ஆ.
அவர் காலத்தில் பல அறிஞர்களையும் ஆன்மீகவாதிகளையும் பேசி இருக்கின்றார்.
ஆ. ஆ. ஆ.
எங்களுடைய பழக்கத்தில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு மேல்நிலை அடைய முயற்சி செய்யுங்கள் கூறி விடைபெறுகிறேன்.
ஆ. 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 ஆ.
பாபுஜி.
ஆ. ஏ அந்த புத்தகங்களை கொஞ்சம் காமிச்சுன்னா அதை அப்படியே பார்த்துக்கலாங்க.
பாத்துருங்க அப்படின்னு இங்கேருந்து எடுங்க ஃபுல்லாக.
ஆ, அதை கொஞ்சம் காமிச்சுன்னா. ஆ ஆ ஆ. இப்படி போனால் தான் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். புக்ஸு கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
பாருங்க மேடம், இண்டெக்ஸ் பாருங்க. இவெண்ட் சப்போர்ட் கொண்டான புத்தகங்கள், இறைவனோடு எப்படி இறைவனோடு தொடர்பு கொள்ளலாம் அதுக்குண்டான புக்கள், சித்தர்கள் போன வழியில் ஸ்ரீ வித்யா பேஸ் பண்ணி தான்
அரங்க உரிமையாளர்கள் மற்றும் அமைப்பாளர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள்.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா. இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய ஆன்மீக அனுபவத்தையும் அது அந்த நிலையை அடையக்கூடிய நிறைய முறைகளையும் நீங்கள் சொ வழிமுறை சொன்னீங்க.
வழிமுறைகள் நம்ம
Lights on YouTube channel நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா நீங்கள்?
அதாவது இப்போ நீங்கள் உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்வது, இந்த வடபழனி சித்த யோகா ஆய்வு மையத்தினோட தொடர்பு எஸ்ஆர்எம் காலேஜோட தொடர்பு கொண்டு இருக்கிறதுனால நீங்கள் இந்த பயனை பயன்படுத்தி கொள்ள வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்க. ஆ. ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிப்ரவரி மாதம் முதல் அது வரும்.
ஆ.
உங்களுடைய பதிவுகள் மூலியமாகவோ இல்லை நீங்கள் வந்து எங்களுடைய ஃபோன் மூலியமாக பேசி தொடர்பு
அன்பார்ந்த அரங்க உரிமையாளர்கள் மற்றும் அரங்க அமைப்பாளர்கள் பணிவான வேண்டுகோள். பள்ளி
ஆ.
கொண்டு அதில் கலந்து கொள்ளுங்கள்.
கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
ஆ.
நாங்கள் வகுப்புக்கு உண்டான விஷயங்களை சொல்லுகிறோம்.
பேச்சு போட்டி, ஓவிய போட்டி மற்றும் பல்வேறு
அதன் பிறகு நீங்கள் சேர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இலவச
இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப பொறுமையாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் சொன்னதுக்காக Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பரிசு கூப்பன் வழங்கப்பட்டுள்ளது.
ரொம்ப நன்றி ஐயா. நன்றி நன்றி நன்றி.
அந்த கூப்பன்.